திருக்கோவிலூர்ல நடந்த அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ஸ்பீச் இருக்கு பாருங்க. அது கண்டிப்பா தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்தே ஆகணும், கட்டாயம் எல்லாரும் பார்த்தே ஆகணும். தமிழகத்தை ஆள்வதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, தமிழகத்துல அமைச்சரா இருப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் சரியான உதாரணத்தோட கேட்டிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தமிழர்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ இந்த வீடியோ. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட பெருசா கேட்டதே கிடையாது. இந்த முறை நான் கேட்கறேன், தயவு செய்து இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பர்டிகுலரா இந்த ஒரு போர்ஷனை எல்லாருமே பார்க்கணும். ஸோ தயவு செய்து நீங்க இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையானது இப்போ ரீசெண்டா திருக்கோவிலூர்ல நடந்தது. அங்க அண்ணாமலை அவர்கள் மக்களிடத்துல பேசும்பொழுது சரியான கேள்விகளை மக்களிடத்துல பார்த்து கேட்டிருந்தாரு. இது எல்லாமே கண்டிப்பா தமிழக மக்கள் பார்க்க வேண்டியது. நிறைய பேருக்கு இந்த ஒரு போர்ஷன் ஐ ஓப்பனிங்கா இருக்கும். அப்படி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் நீங்க இதை பாத்துருங்க.
வயசு அண்ணனுக்கு வந்து 55 வயசு. நான் பேசுறத விட இவர் பேசுறதா சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னுரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளவுனே கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு 6 ரூபா கூலின்னு. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன். ஒரு மூட்டை தூக்குனா தான் 6 ரூபா காசு. 50 கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா, அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு 6 ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்கன் என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணன் நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி.
என்ன தகுதி நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம், நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்கின்றோம். தகுதியோடு செஞ்சா தாங்க காசு. நான் போய் பொன்னுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன், எங்க அப்பா பேரு கலைஞர் கருணாநிதி, எனக்கு மூட்டைக்கு 6 ரூபா கொடுப்பாக்கலாம் சொன்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? இல்ல பொன்னுரங்க போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன், நான் மூட்டையை பார்த்தாவே நீ 6 ரூபா கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா? இல்ல டீ கடை மாஸ்டர் அண்ணன் வர்றாரு, நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன், நான் வந்து பொன்முடி அண்ணன் பையன், நான் வந்து டீயை மட்டும் பார்ப்பேன், நீ 12 ரூபா கொடுத்துட்டு போனா கொடுப்பீங்களா? இது தெரியாம கேட்கிறேன், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன். ஆனா கலைஞர் ஐயா அவருடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்? அல்லது ஸ்டாலின் ஐயா அவருடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணுங்க? அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணும்? குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை அங்கே இல்லைங்கம்மா. தெரியாது, நீ என்ன கஷ்டப்படுறீங்கன்னே தெரியாது. ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் டைமா வர்றாங்க, பாஸ் டைமா வர்றாங்க. அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி 240 வருதா 283 வருதான்னு எப்படிங்கம்மா தெரியும்? இல்ல பொன்னுரங்கண்ண மூட்டையை தூக்கி மூட்டை தூக்கிட்டே இருந்தா அவருக்கு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கம்மா தெரியும்? அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கிறது.
பழசுதான் இருந்தாலும் சொல்றேன், அண்ணாமலை அவர்கள் ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கலா உள்ள வரும்பொழுது, பாஜக சேரும்பொழுது இங்க நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ண விஷயம் என்னன்னா, அண்ணாமலைக்கு பேச தெரியல, அவருக்கு சரியா ப்ரொனன்சியேஷன் வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவரோட கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சி பேரை கூட அவருக்கு சொல்ல தெரியலங்க அப்படிங்கிற மாதிரி திமுக, அதிமுக, விசிக, மதிமுக, இன்னும் ஏகப்பட்ட இந்த லெட்டர் பேட் கட்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணது இப்படிதான். அண்ணாமலைக்கு பேச தரல, அண்ணாமலைக்கு பேச தரல, அண்ணாமலைக்கு பேச தரலன்ட்டு. பாத்தீங்களா எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? ரீசெண்ட் டேஸ்ல நான் நல்லா கவனிச்சுட்டு வரேன், அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அவர் உதாரணமா சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் உண்மையாலேயே அன்இமேஜினபிளா இருக்கு. இது வரைக்கும் யாரும் சொல்லாத உதாரணங்களா இருக்கு. இத மாதிரி இது வரைக்கும் யாராச்சும் பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும் இவ்வளோ வருஷம் தமிழக அரசியல் நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. இத்தனை வருஷத்துல யாராச்சும் ஒருத்தராச்சும் இப்படி பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. இதுல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, எல்லாருக்குமே ஒரு ஒரு தகுதி இருக்குங்க, அவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கு, இவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கு, அந்த அண்ணனுக்கு ஒரு தகுதி இருக்கு, இந்த அம்மாவுக்கு ஒரு தகுதி இருக்கு, எனக்கும் ஒரு தகுதி இருக்கு, நான் ஆடு மாடு மேய்ப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மனுஷன் எக்ஸ் ஐபிஎஸ், ஓகேங்களா? ஐஐடி ஐஐஎம்லாம் படிச்சிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? எனக்கு ஒரு தகுதி இருக்கு, நான் ஆடு மாடு மேய்ப்பேன். மனுஷன் டவுன் டு எர்த் வந்துட்டாரு. அவர் இங்க இருக்கக்கூடிய இந்த கள நிலவரம் எப்படி, இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்களுடைய மனசு எப்படி அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு ஏத்துற மாதிரி அவர் மாறிட்டாரு. இங்க இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இப்படிதான் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. தமிழக மக்களுடைய அந்த பல்ஸ் அவர் புடிச்சிட்டாரு. அதனாலதான் மனுஷன் இப்படி போட்டு போலா போலான்னு பழகுறாரு. இவர் சொன்ன விஷயத்த ஏதாச்சும் உங்களால இல்லப்பா இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால இக்னோர் பண்ண முடியுமா? சத்தியமா முடியாது. இதுல அண்ணாமலை அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படி மாதிரியான ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு. இன்பநிதி ஸ்டாலின் இல்ல, இன்பநிதி உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருப்பாரு. கலைஞருடைய மகன் என்பதனாலேயே மு க ஸ்டாலினுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும், மு க ஸ்டாலினுடைய மகன் என்பதனாலேயே உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் என்பதனாலேயே இன்பநிதிக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் எடுத்து முன்னெடுத்து வச்சிருப்பாங்களா? வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கான ஒரு ரீசனை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதாவது ஏன் இதை மாதிரி நான் கேட்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் அவர் சொல்றாரு. நல்ல சுகபோகமா வாழ்ந்தவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை தெரியாது, கஷ்டத்துல இருக்கிறவங்களுடைய நிலைமை அவங்களுக்கு புரியாது, அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு தெரியாது. இங்க மக்களோட மக்களாக இருக்கிறவங்களுக்கு தான் மக்கள் படுற பாடு அவங்களுக்கு புரியும். கோடியிலேயே புரண்டு உருண்டு புரண்டு வாழ்ந்தவங்களுக்கு எப்படி மக்களுடைய கஷ்டம் புரியும் அப்படிங்கிறத சொல்றாரு. உண்மைதான், சத்தியமா இது 100% உண்மைதான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கண்டிப்பா இத மக்கள் எல்லாருமே ஒத்துப்பாங்க. பேசி பேசி வளர்ந்த கட்சினா அது இந்த திமுக தான். பட் இப்போ திமுகல பேசுறதுக்கே ஆள் இல்லை. அவங்க ஏதாச்சும் ஒரு மாநாடு நடத்தினாங்கன்னா அதுல பேசுறதுக்கு கூட திமுக காரங்க யாரும் இல்லவே இல்லை, பேசுறதுக்கே ஆள் இல்லை. ஆனா பாருங்க, இப்போ வரைக்கும் அவங்க பழைய புராணத்தை தான் பாடிட்டு இருக்காங்களே தவிர இப்போ இந்த காலகட்டத்துக்கு தேவையான விஷயங்கள், இந்த காலகட்டத்துக்கு தேவையான முக்கியமான விவகாரங்களை பற்றி அவங்க பேசுறதே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் அவங்க செய்யறதும் கிடையாது. அதை தான் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு முறையும் சுட்டி காட்டி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா இந்த குடும்ப அரசியலுக்கு இங்க வேலை கிடையாது, குடும்ப அரசியலை நாங்க ஃபுல்லா தொடச்சி எறிவோம் அப்படிங்கிறத நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கவனமா கட்டியிருக்காரு. கண்டிப்பா அதெல்லாம் ஒரு வெற்றியும் பெறுவார்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.